நீங்க கடினமாக உழைக்கிறீங்க, ஆனா சம்பளம் கையில் நில்லவே மறைந்து போகுதா? கடன் அடுக்கடுக்கா ஏறிக்கிட்டே இருக்கா? ஒவ்வொரு மாதமும் பட்ஜெட்டை போட்டுப் பார்த்து இந்த மாதம் எப்படி சமாளிக்கப் போறோம் என்று கவலைப்படுறீங்களா? இந்த நிமிஷம் உங்க வாழ்க்கையை அடியோடு மாத்தப் போற ஒரு திக்ரை நான் உங்க கிட்ட பகிரப் போறேன். ஆமாங்க, அல்லாஹ்வின் ரஹ்மத்தை, அதாவது அவரோட கருணையை, அருளை, பரக்கத்தை வரவழைக்கும் ஒரு சக்தி வாய்ந்த சொல்லிருக்கு. நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இதை தினமும் 100 முறை சொன்னாங்கன்னு ஹதீஸ்ல இருக்கு. இந்த திக்ரை மனசார ஓதியவங்க வறுமையை விரட்டி அடிச்சு செல்வம் ஈர்த்து நிம்மதியான வாழ்க்கைய வாழ்ந்தாங்க. நீங்களும் அந்த ரகசியத்தை, அந்த சக்தியை இப்போ கத்துக்கப் போறீங்க. இது வெறும் வார்த்தைகள் இல்லை, இது உங்க வாழ்க்கையை ஒளிரச் செய்யப் போற ஒரு ஆன்மீக சாவி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னாங்க தெரியுமா? அல்லாஹ்வின் பொக்கிஷங்கள் எண்ணற்றவை. அவனுக்குரிய பொக்கிஷங்கள் வானத்திலும் பூமியிலும் நிறைந்திருக்கு. ஆனால் அவை நம்மை நோக்கி வர நாம ஒரு சிறிய வாசலை திறக்கணும். அதுதான் திக்ரு. திக்ருன்னா என்ன? அல்லாஹ்வை நினைவு கூறுறது, அவனை புகழ்றது, அவனையே நம்பி வாழ்றது. வறுமைங்கிறது நம்ம மீது இறங்கின ஒரு தண்டனை இல்லைங்க. அது சில நேரங்களில நம்ம ஈமானை, அதாவது நம்ம நம்பிக்கையை தூய்மைப்படுத்துற ஒரு பரீட்சை. அந்த பரீட்சையில நாம வெல்லணும்னா அதுக்கு ஒரு வழி இருக்கு. அந்த வழியை நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு காட்டிட்டு போயிருக்காங்க. பல ஆயிரம் சம்பாதிச்சாலும் நிம்மதி இல்லாம இருக்கிறவங்களும் இருக்காங்க. குறைவா சம்பாதிச்சாலும் சந்தோஷமா கடன் இல்லாம வாழ்றவங்களும் இருக்காங்க. இதுதான் பரக்கத்தின் அடையாளம். இந்த வீடியோவுல நாம அந்த அற்புத திக்ரை முழுமையா கத்துக்கப் போறோம். இது சொர்க்கத்தின் பொக்கிஷங்களில் ஒன்று என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் வர்ணிக்கப்பட்டது. அந்த வாக்கியம் லா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹ். இதன் அர்த்தம், ஒரு தீமையிலிருந்து விலகவோ ஒரு நன்மையை அடையவோ அல்லாஹ்வின் உதவியின்றி எந்தச் சக்தியும் இல்லை. இது உங்கள் மன அழுத்தத்தை குறைக்கும் ஒரு அல்டிமேட் மந்திரம்.